இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் 20ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித புரோக்லூஸ் என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த புரோக்லூஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் கான்ஸ்டான்டினோபிளில் தற்போதைய துருக்கியில் பிறந்தவர். புனித ஜான் கிறிசோஸ்தமின் சீடரான இவர் பின்னாளில் கான்ஸ்டான்டினோபிளின் ஆயராக உயர்ந்தார். இவரது காலத்தில் நெஸ்தோரிஸ் என்பவர் மரியா இயேசுவின் தாய்தானே அன்றி கடவுளின் தாய் அல்ல என்ற தப்பறை கொள்கையை பரப்பி வந்தார். இதனை தனது வல்லமையான போதனையால் எதிர்த்த இவர் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அதற்கு பிறகு தப்பறை கொள்கையை பரவ காரணமாக இருந்தவர்கள் மனம் திரும்பி திரு அவையிடம் வந்தபோது அவர்களை இவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டார். தூய்மைக்கும் இறைப்பற்றுக்கும் மிக பெரிய எடுத்துக்காட்டாக விளங்கிய இவர் பலரையும் தன்னுடைய வல்லமை மிக்க போதனையால் கிறிஸ்தவ மறைக்குள் கொண்டு வந்தார். கிபி 447ஆம் ஆண்டு கான்ஸ்டான்டினோபிள் நகரில் மிக பெரிய நிலநடுக்கம் அபாயம் ஏற்பட்டபோது இவர் இறை மக்களோடு சேர்ந்து இறைவனிடம் வேண்டியதால் அந்த அபாயம் வராமல் தவிர்க்கப்பட்டது. இப்படி இறை மக்களுக்கு நல்லதோர் ஆயனாக இருந்து திரு அவையை எதிரிகளிடமிருந்து கட்டி காத்த இவர் கிபி 447ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். அப்படிப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் திருச்சபை நமக்கு கற்றுத்தரும் பாடங்களை முழு மனதோடு ஏற்று அதற்கு ஏற்றவாறு வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.